ஹாய் காய்ஸ், நம்ம KANCHI POLICE BIRD FARM-லேருந்து பேசுகிறேன். இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா நடந்தது. என்ன நடந்ததுன்னா, இந்த பூனை தொல்லையை நேராக வந்து காமிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதில் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து நல்லா பாருங்கள். நம்ம நம்ம நிறைய பேர்டு வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிராஜ் ஒரு பேர்டு, அதுக்கப்புறம் கருணையில் ஒரு பேர்டு, அடுத்தது ஒம்மர்லேயும் வாங்கிட்டு வந்தோம். ஒம்மரில் வந்ததும் ஓடி போச்சு. இப்போது ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தது. ஸோ அது ஃபோட்டோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவரும் வந்து ஒன்று ஓடிட்டார், ஒன்று மட்டும்தான் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ஒன்று வீட்டிலேயே பொரிச்ச பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று என்ன ஆச்சுன்னு தெரில. அது வந்து ஒயிட் கலர் சென்டராக இருக்குது பாருங்கள், குட்டி புறா. அவரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்ததில் எதனா ஆச்சா என்னான்னு தெரில. ஸோ அவரும் நான் டேப்லெட்லாம் போட்டு காப்பாற்ற பார்த்தேன். அது ஒரு மாதிரி உறங்கி அதுவும் இறந்துடுச்சு. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா அந்த புறா இறந்துச்சுன்றதுனால வந்து நம்ம வீட்லேயே வளர்ந்த புறா ஒன்று இருந்தது. ஸோ அவராக கூட இன்னொரு பேர், இது ரெண்டு தான் குட்டியாக வந்தது. ஸோ அவங்களும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி என்னன்னு தெரில, வெளியே ஓடிட்டார், இன்னும் வரவே வரல. ஸோ அவரும் நைட்டு நீ கொண்டு வரல, நாளைக்கு வருமான்றதும் கரெக்டாக தெரியல. இது மாதிரி நான் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பேடாகவே அமைஞ்சிட்டே இருக்குது. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஆசையாகவே வாங்கிட்டு வந்தேன் கர்ணப்புறா, பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த கர்ணப்புறா வந்து என்னாச்சு, எல்லா புறாவும் கீழே இறங்குச்சு. ஸோ இறங்கி வெளியே மேய்ஞ்சிட்டு இருந்தேன்ட்டு நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாகவே இருந்து வெளியே இப்போ பேரண்ட்ஸ் வந்து பேசியிருந்தாங்கன்ட்டு நான் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு ஸோ அதனால் நின்றுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரில, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பூனை வந்து பார்த்துட்டு இருந்தா போல இருக்குது. புறா எல்லாமே வெளியே வந்து லைட்டாக அந்த மண்ணெல்லாம் சாப்பிடும் தெரியுங்களா? ஸோ அது மாதிரி வெளியே வந்து எல்லா புறாவுமே வந்துட்டு இருந்து. ஸோ கருணை கூட வந்துருக்கு, கீழே இறங்கிச்சு பாருங்க, அதுதான் கருணை. கலராக இருக்கும், அது நல்லாயிருக்கும். ஸோ அவங்களாம் இறங்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இன்னொரு பட்டா இப்போ வெளியே வரப்போகுதுங்க கூண்டுலேருந்து. ஸோ அவரும் இறங்கிட்டார். ஸோ அவரும் இறங்கி வந்து பார்த்தோன்னா ஸோ எல்லாம் வெளியே வந்து கொஞ்சம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்து கொஞ்சம் தத்தோடனே வெளியே போயிட்டு உட்காந்துட்டு மேலே உட்காந்து திருப்பி எல்லாம் கீழே இறங்குச்சு.
வரல, ஏற முடியல.
ஸோ அப்படி டேப் அடிச்சு வச்சிருந்தனால வந்து பார்த்தோன்னா அந்த கர்ணை மட்டும் மேலே ஏற முடியல. ஸோ இவருடைய பேர் தான் இன்னொன்று வந்து கீழே இறங்குவார். ஸோ அவரும் வந்து இறங்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது பூனை வந்து சைடில் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தது போல்.
மஞ்சள் போடுற இறங்கல. இதுதான் ரெண்டா ஒன்று இறங்கி உள்ள போச்சு.
ஸோ அதை நம்ம கவனிக்காமல் நம்ம பாட்டுன்னு இருக்கிற பேர்டை சைடில் நின்றுட்டு அந்த சைடு சவர் இருக்கும்.
ஆ, அதான் அதான் தெரியுதா?
ஸோ அது நமக்கு தெரியல. ஏற்கனவே வந்து எனக்கு அந்த பூனை வந்து ரெண்டு ஒரு புறாவை கடிச்சிடுச்சு.
டேப்பே சரியா அடிக்கல நீ.
ஆ இந்த கனியா நம்பர் இதை கனியா
ஸோ கடித்த உடனே நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருந்தது.
பழசுலாம் அது ஒன்று ஓடி போச்சேண்ணா.
சரி, அதையும் சாவடிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் மனசு கஷ்டத்துலேயே இருந்தேன்.
ஃபஸ்ட்டு அது குட்டி போட்டது எதுவுமே கிடையாதுப்பா.
பட் இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு உயிர் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அவரையும் நம்மளால் சாவடிக்க முடியாமல்
அது இறங்க புறா தான் கர்ணா.
அது கருப்பாக்குது அதுவா?
பயங்கரமாக போயிட்டு.
ஓரளவுக்கு அவரையும் கொஞ்சம் பார்த்து
ம். சப்ஜா கலர், சப்ஜா
கருப்பாக்குதா?
அது மட்டும் துரத்தி துரத்தி விட்டுருந்தேன்.
கலர்.
ஆனால் அது வந்து கூடவே சுற்றிட்டு
சப்ஜா தாங்களா?
ம்.
ஏற்கனவே ரெண்டு பேர்டு காலி பண்ணிச்சு. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணிச்சுன்னா, ஸோ அந்த சைடில்
அது பார்த்தா சப்ஜாவா?
ம்.
அது வித்தியாசமாக இருக்குதுண்ணா.
கார்னரில் இருக்கும் பாருங்கள், ஸோ அந்த புறா வந்து பார்த்தோன்னா நோட்டம் விட்டுட்டே இருந்தது
அது எல்லாத்துக்கும்
அதுதான் கோயில் போகிற மாதிரியே இருக்குது ஒன்று.
போல, எனக்கு தெரியவே தெரியாது. நான் இந்த சைடு நின்றுட்டு இருக்கவே திடீர்னு என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் இதுக்கப்புறம் வீடியோவில் வரும் பாருங்கள், திடீர்னு அது எங்கேருந்து தான் வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்றதே வந்து கணிக்கவே முடியாமல் போயிடுச்சு.
ஒரே ஒரு தானே இருக்குது அது கோயில் போகிற மாதிரியே. ஆ ஆண் புறா.
ஸோ அந்த பேர்டை மட்டும் கடிச்சிடுச்சு.
கோழி புறா.
ஸோ அதை வந்து அதுக்கப்புறம் கடிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்லோமோவில் போட்டிருக்கேன். எல்லா பேர்டும் வந்து கரெக்டாக இருக்கும்போது அந்த ஒயிட்டு மட்டும் பறக்கும் போதே நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். ஸோ சுதாரிக்கவே வரல. இப்போ ஒரு ஒயிட்டு பறக்கும் பாருங்க கர்ணை பக்கத்தில். ஸோ இந்த சப்ஜா கலர் கர்ணை அந்த லாஸ்ட்டாக நின்றுட்டுருக்கு. அவருலாம் டேப் அடிச்சிட்டேன். ஸோ கரெக்டாக கவனித்து வந்து புறாவும் வந்து எஸ்கேப் ஆச்சுங்க. பட் இருந்தாலும் பூனை வந்துட்டுது, இப்போ தான் வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் தப்பிச்சிச்சு. அந்த ஒரு கர்ணை அந்த சைடு போனதுக்கப்புறம் அதை மட்டும் அடித்து தூக்கிட்டு போயிடுச்சு. ஸோ நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி ஓடி போய் அதை வந்து இது பண்ணுறேன், அப்போ கூட அதை வந்து காப்பாற்றவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு நம்ம நின்று பார்க்கும்போது அந்த புறாவை க எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமும் கூட பார்த்தோன்னா சைடில் ஃபுல்லாக ரத்தம் ஒழுக பூனை கடிச்சிட்டு இருந்தது. ஸோ அதை என்ன பண்ணுறதுனே தெரியல, காப்பாற்றவும் முடியல. ஸோ அவருக்கும் ஃபுட்டும் எடுத்துக்க மாட்டேங்குது, தண்ணி மட்டும் வந்து குடிக்குது. ஸோ ரொம்ப புறாவும் வெயிட்லெஸ் ஆகி போச்சு. அவர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ இவர் தான் அந்த கர்ணை இதை கடிச்சிச்சு. சரி, அதுக்கப்புறம் டேப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேப்லெட் மட்டும் போட்டேன். ஸோ அதில் க்யூர் ஆகலை, ஏன்னா கழுத்தில் கடிச்சு மூக்கண்டெல்லாம் ரத்தம் வந்துடுச்சு. ஸோ இது மாதிரியான ஒரு சம்பவம் ஆயிடுச்சு கைஸ். ஸோ இதுக்கு ஏதாச்சும் ரெமடிஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.